கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். இன்னைக்கு நிறைவான தலத்தை நாம் தரிசிக்க இருக்கின்றோம். வாழ்க்கையில எல்லா சிவ அன்பர்களுக்கும் ஏதாவது ஒரு தலம் போகணும்னு ஆசை இருக்கும். அப்படி ஆசைப்பட்ட தலங்களுள் கண்டிப்பா ஒரு தலம் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அதுதான் கைலாஷ், கைலாயம் என்று போற்றப்படும் தலம். அப்ப இந்த கைலாயத்துக்கு மேலதான் இறைவன் இருக்காரா? இந்த மலையே இறைவன் என்று நம்புகின்றோம். ஆனா இறைவன் சுந்தரர் பதிகத்தில் பாடினது மாதிரி நொடித்தான் மலை உத்தமரே அப்படின்னு இந்த பிரபஞ்சங்கள் அண்டங்கள் இதுக்கெல்லாம் வெளியில ஒரு கைலாய மலை இருக்கு, அதுக்கு மேலதான் இருப்பார். நம்ம திருவிளையாடல் படத்துலலாம் பார்ப்போம் இல்லையுமா, அப்படியே புகையா இருக்கும், வேதங்கள் ஓதுவாங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பூதகணங்கள்லாம் வாத்தியங்கள் இசைக்கும். அங்க அம்பாள் வந்து ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளுமறை போற்றி அப்படி பாடுற ஒரு கைலாய செட்டுலாம் இந்த கைலாயத்துக்கு மேல இல்லை, அது பிரபஞ்சங்களை தாண்டி இருக்கக்கூடிய கைலாயத்தில் தான் இறைவன் உரைகின்றார். அப்ப இந்த திபெத் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய அண்டை நாடு, அது கிட்ட பர்மிஷன்லாம் வாங்கி நிறைய விஷயங்கள் இருக்கு. இங்கே போகணும்னா முதல்ல உங்களுக்கு அந்த பிராணவாயு டெஸ்ட் எடுப்பாங்க. ஏன்னா மலை ஏற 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 நம்முடைய பிராணவாயுவின் நிலை மாறும். அந்த இடத்துல வெள்ளிமலை மன்னவா, அவரே தான் பொன்மலைநாதர், வெள்ளிமலைநாதர். காலத்துக்கு ஏற்ற மாதிரி நிறம் மாறிண்டே இருக்கும். சூரியன் ஜொலிக்கும் போது கைலாய மலை அப்படியே பொன் நிறமா பளபள பளபளன்னு இருக்கும். சில சமயத்துல பனி மழை பெய்யும்போது வெள்ளியா இருக்கும். அந்த மலையே இறைவன். எப்படி திருவண்ணாமலை மலையே இறைவனோ அது போல கைலாய மலையே இறைவன். அங்க மானசரோவர் என்ற தடாகமாக பார்வதி அம்பிகை இருக்கின்றாள். அங்கேதான் இமவானுக்கு மகளாக தாமரை மலை மீது மலர் மேல அம்பாள் இருக்காளாம். அதனால அங்க இருக்கக்கூடிய நீர்நிலை அம்பாள், மலை இறைவன். சுத்தி சுத்தி பார்க்கலாம்.
அந்த பர்வதத்திற்கு செல்லணும். நேபாள் போயிட்டு அங்கிருந்துலாம் போவோம். அந்த இடத்துக்குத்தான் நம்முடைய நாவுக்கரசர் சென்று விட்டார். அந்த மானசரோவர் அப்படின்ற இடத்துல நீங்க மூழ்கினீங்கன்னா திருவையாறுல வெளியே எழுந்திருப்பீங்க, அங்க உங்களுக்கு கைலாய காட்சி கிடைக்கும்னு சிவனே வேறு ஒரு உருவில் வந்து சொல்கின்றார். அப்பதான் நம்முடைய நாவுக்கரசர் பாடுகின்றார். மாதர் பிறை கண்ணி யானை மலையான் மகளோடு பாடி போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன் யாதும் சுவடு படாமல் ஐயாறு அடைகின்ற போது காதர் மட பிடியோடும் களிறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். என்ன சொல்றார்? உடம்பு தேய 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 எலும்பு தேய்து ரத்தம் வருது, தேஞ்சு போறார். அப்படி போய் கைலாயத்துல போய் இறைவனை பார்க்கலான்னா மானசரோவர் தடாகம் வரை போயாச்சு. அங்க போயிட்டோம்னா நீர்நிலையில மூழ்கு திருவையாறுல வருவா, அங்க கைலாய காட்சியே மாறும். இதுல நம்ம ரெண்டு விஷயமா எடுத்துக்கலாம். ஒன்று, அன்பர்கள், உடல்நிலை, செல்வ வளம், அருள், இதெல்லாம் இருந்தா வாழ்க்கையில ஒரு தடவையாவது கைலாயம் போய் பார்க்கணும், கண்டிப்பா பார்க்கணும். இன்னொரு விஷயம், கைலாயத்துக்கு போக முடியல, அப்படி யாரும் வருத்தப்பட்டுடக்கூடாதுன்னு தான் சிறந்த பெண்ணடியாரான காரைக்கால் அம்மையாரையும் நாவுக்கரசருக்கும் கைலாய காட்சியை கைலாயத்துல காமிக்கல. ஒருத்தருக்கு திருவாலங்காடு, ஒருத்தருக்கு திருவையாறுல காமிக்கிறார். அது இன்னொரு கூட்டம். அங்க போக முடியலனாலும் கவலைப்படாதீங்க, உங்க ஊருக்குள்ள உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற சிவாலயத்திலும் உங்களுடைய பக்தி சிறப்பா இருந்தா நான் அங்க வந்து கைலாய காட்சியை காண்பிக்கிறேன்னு இறைவன் உணர்த்திய இடம்தான் அந்த திரு கைலாயம். ஒரு இடம் ராவணன் தவம் பண்ண இடம் இருக்கு. அந்த கைலாயம்ன்றது பலரும் சென்றிருக்கின்றார்கள். வயதுன்றது ஒரு வெறும் எண்ணிக்கை. சிவபக்தி தீர்மானமாக இருந்தால் அங்க பரிக்கிரமான்வாங்க, அதை வலம் வருதல். அந்த கைலாய மலையை வலம் வருவார்கள். எப்படி திருவண்ணாமலையை வலம் வருகின்றோமோ அது போல கைலாய மலையையும் வலம் வருவார்கள். அதனால வாய்ப்பு இருப்பவர்கள் கண்டிப்பாக சென்று பார்க்க வேண்டிய இடம்தான் கைலாயம். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு காட்சி கிடைக்குமா, ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு அற்புதம் இருக்குமா, ஒவ்வொரு வகையில் இறைவன் ஆட்கொள்வார். அதனால கைலாய மலையை சென்று பார்க்கலாம். முடியலையா, ஏதாவது ஒரு காரணமா கவலைப்பட வேணாம். அந்த கைலாயத்தை உங்கள் அருகில் இருக்கும் சிவாலயத்திலும் வந்து நான் தருவேன். நீங்கள் கைலாய காட்சியை காண வேண்டும் என்று ஆசையும் அன்பும் கொண்டிருந்தால் போதும் என்ற மாபெரும் உண்மையை நம்மை மாதிரி இருக்கக்கூடிய சிவ அன்பர்களுக்கு இறைவன் உணர்த்திய தலம். அதனால கைலாய மலையையும் நாம் இன்று மானசீகமாக தரிசித்தோம். உமையம்மையை மானசரோவர் என்ற நீர்நிலையாக தரிசித்து கொண்டிருக்கின்றோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கயிலை மலையானே போற்றி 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 போற்றி. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.